மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று, தலைப்பு நான்கு, வைதிக மதம், கட்டுரை முப்பத்தி எட்டு, ஏழாம் பகுதி, வேத ரட்சணம் ஏன் ஆயுட்கால தொழிலாக வேண்டும்? இப்போதிருக்கிற பிராமணன் தனக்கு ஏதோ தனி மரியாதை எதிர்பார்த்தானால் இவனை துவேஷிக்கத்தான் வேண்டும், தூஷிக்கத்தான் வேண்டும். ஆனால் துவேஷனமும் துவேஷமும் தூஷணையும் நியாயமானதாக இருக்க வேண்டும். இவன் தன் தர்மத்தை விட்டதற்காக தூஷிக்க வேண்டுமே ஒழிய வேத தர்மமே தப்பு என்று அந்த பெரிய மூலதனத்தையே தூஷிக்க கூடாது. அந்த தர்மத்தை பிராமணன் மேற்கொண்டு நடத்துவதற்குத்தான் மற்றவர்கள் சகாயம் செய்ய வேண்டும். லோகம் நன்றாக இருக்க வேண்டுமானால் வேத ரட்சணம் நடக்கத்தான் வேண்டும். இதையே பாரம்பரிய தொழிலாக கொண்டவர்களும் இருக்கத்தான் வேண்டும் என்ற மனப்பான்மையை மற்றவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பிராமணன் வேதத்தை விட்டது போல் மற்றவர்களும் வைதிக மதத்தில் நம்பிக்கையை விட்டுவிட்டால் அப்புறம் இவனை அவர்கள் துவேஷிப்பது நியாயமே இல்லை. வேதம் வேண்டாம் என்றால் அப்போது இவன் தன் தர்மத்தை குலத்தொழிலை விட்டதுதான் சரி என்றாகிவிடுகிறது. அந்த தொழில் போன பின் இவன் ஜீவனோபாயத்துக்கு வேற தொழில் செய்துதானே ஆக வேண்டும். எனவே இவன் மற்றவர்களுக்கு போட்டியாக வந்துதான் ஆக வேண்டும். ஆகையால் வேத தர்மமும் கூடாது, ஆனால் பிராமணன் மற்ற தொழிலுக்கு வரவும் கூடாது. இரண்டையும் எதிர்ப்போம் என்றால் அது பகுத்தறிவு இல்லை. வேதம் தப்பானது, வேதத்தை விட வேண்டும் என்று சொன்னால் அதை விட்டுவிட்டு வேறு தொழிலுக்கு வருகிறவனை வெறுப்பது நியாயமே இல்லை. ஒரு நாய் நரி கூட பட்டினி கிடந்து பார்க்க கூடாது என்பதுதான் மனுஷ்ய தர்மம். எல்லா மதங்களும் சொல்கிற தர்மம் இது. ஒரு மதமும் வேண்டாம் என்பவர்களும் கூட இப்படிப்பட்ட அன்பையும் தியாகத்தையும் சொல்லாமல் இருக்க மாட்டார்கள். எனவே ஒருத்தனுக்கு பாரம்பரிய தொழிலும் கூடாது, அவன் வேறு தொழிலுக்கு வரக்கூடாது, அவன் பட்டினி கிடந்து சாக வேண்டும் என்று நினைப்பது நியாயமில்லை. பிராமணனை உண்மையான பிராமணனாக வேதத்தை ரட்சித்து கொண்டிருக்க பண்ணுவதே மற்றவர்கள் செய்ய வேண்டிய பெரிய உபகாரம். முன்பெல்லாம் நானே கேள்விப்பட்டிருக்கிறேன், சில பிராமணர்கள் நானும் நீயும் ஒன்றாகிவிடலாம் என்று சொல்லிக்கொண்டு சேரிக்கு போவார்கள். சேரி ஜனங்களோ வேண்டாம் வேண்டாம், நீ உன் காரியத்தையே செய்து கொண்டிரு, அதுதான் உனக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது, இங்கே வராதே என்று சொல்லி தங்கள் ஆஸ்தியான பானைகளை போட்டு உடைத்து அவர்களை வர முடியாதபடி பண்ணுவார்களாம். காரியத்தில் பிரிந்திருந்தாலும் சமூகத்தில் கலந்து பழகாவிட்டாலும் மனசில் அன்புடன் அவரவரும் தங்கள் தொழிலை செய்து கொண்டு பொது நலனை பேண வேண்டும் என்ற உணர்வு இந்த அளவுக்கு அதிசாமானியமான ஜனங்களுக்கு கூட இருந்திருக்கிறது. இப்போதும் கூட பொது ஜனங்கள் எல்லோருக்கும் உள்ளூர வைதிக சிரத்தையும் ஆஸ்திக்கிய புத்தியும் போகவே இல்லை. அது போகவே முடியாது என்பதுதான் என் அபிப்பிராயம். துவேஷ பிரச்சாரம் இருக்கிறதே என்றால் அது ஏதோ அரசியல் பொலிட்டிக்கல் காரணத்துக்காக நடக்கிறது. உள்ளுக்குள் பார்த்தால் வேதம், அதன் சடங்குகள், வைதிக ஆச்சாரங்கள் எல்லாவற்றிலும் மக்களுக்கு பயபக்தியும் விசுவாசமும் இருக்கவே செய்கின்றன.
பிராமணன் மட்டும் கொஞ்சம் நேராகிவிட்டால் போதும், எல்லா துவேஷமும் போயே போய்விடும். மற்றவர்கள் தன்னை ஆதரிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் இவன் ஸ்வதர்ம உணர்ச்சியுடன் சாகவும் துணிய வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் வாஸ்தவத்தில் இவன் எதிர்பார்க்காவிட்டாலும் அப்படிப்பட்ட துர்க்கதிக்கு இவனை நம் சமூகம் ஒரு நாளும் விடாது என்பதுதான் என் நம்பிக்கை. விட்டாலும் பரவாயில்லை என்று இவன் தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதே என் கட்சி. மற்றவர்கள் எப்படி நினைத்தாலும் சரி, உபச்சரி உபசரித்தாலும் சரி, கரித்து கொட்டினாலும் சரி, அவர்கள் நலனுக்காக இவன் வேதத்தை காப்பாற்றத்தான் வேண்டும். இத்தனை நாள் பிராமண சமூகத்துக்கு சொல்கிறேனே, இது மற்ற சமூகத்தாரையும் உத்தேசித்தான் உத்தேசித்துத்தான். அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய தர்மங்கள் எத்தனையோ இருக்கின்றன. அவர்களும் தெரிந்து கொள்ள ஆசையோடு இருக்கிறார்கள். விளக்கிச் சொன்னால் நம்பிக்கையோடு எடுத்துக்கொண்டு நன்றாக அனுஷ்டிப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு உபதேசிப்பதற்கு முன் எனக்கு நானே அதற்கான யோக்கியதையை நிச்சயப்படுத்திக் கொள்ள நினைக்கிறேன். பிராமண சமூகம் எனக்கு விசேஷமாக கட்டுப்பட்டிருக்கிறது என்று பொதுவாக ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. மடத்தில் வைதிக அனுஷ்டானங்கள் நிறைய இருப்பதால் வேதத்துக்காக என்றே ஏற்பட்ட ஜாதியிடம் எனக்கு நிறைய பாத்தியதை இருப்பதாக தப்பாகவோ சரியாகவோ ஒரு அபிப்பிராயம் பொதுவாக உண்டாகி இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் நான் மற்றவர்களுக்கு தர்ம உபதேசம் செய்ய ஆரம்பித்தால் அவர்கள் அன்போடு பணிவோடு சிரத்தையோடு அதை எடுத்துக்கொள்வார்கள் என்றே வைத்துக் கொண்டாலும் கூட இன்னொரு கேள்வியும் அவர்களுடைய மனசுக்குள் தோன்றலாம். இவரை ரொம்பவும் ஆசிரியக்க ஆசிரியக்கப்பட்ட பிராமணர்கள் ஒரு விதத்திலும் திருந்த காணோமே, இதே நிலையில் நமக்கு உபதேசம் பண்ண வந்து விட்டாரே என்று தோன்றலாம். வாஸ்தவத்தில் எனக்கு எல்லோரும் ஒன்றுதான். பார்க்க போனால் பரைய பரம சிரேயஸ்கரமான வேதத்தை விட்டுவிட்ட பிராமணனிடம்தான் எனக்கு அதிருப்தி ஜாஸ்தி. இருந்தாலும் லோக அபிப்பிராயப்படி பிராமணர்கள் ஏதோ எனக்கு விசேஷமாக கட்டுப்பட்டிருப்பதாக ஏற்பட்டிருப்பதால் அவர்களிடம் வேத ரட்சணத்தை மறுபடி முழு மூச்சோடு ஆரம்பியுங்கள் என்று ஓயாமல் ஒழியாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதில் கொஞ்சத்தில் கொஞ்சமாவது பிராமணர்களான நீங்கள் நடைமுறைக்கு கொண்டு வந்தால்தான் மற்றவர்களிடம் அவரவருக்கான தர்மங்களை சொல்வதற்கு எனக்கு வாய் இருக்கும். நல்லவைகளை தெரிந்து கொண்டு செய்வதற்கு ஆசையாக இருக்கிற மற்ற சமூகத்தார்களுக்கு நான் எனக்கு தெரிந்த தர்மங்களை சொல்வதற்கு பிராமணர்கள் தான் சகாயம் செய்ய வேண்டும். கூடிய மட்டும் நாம் சொல்கிற வேத ரட்சணம், கர்மானுஷ்டம் இவற்றை அனுசரிப்பதால் சகல ஜனங்களும் ஜீவ ஜந்துக்கள் அத்தனையும் சேமமாக இருக்க வேண்டும். பரஸ்பர சகாயத்துக்காகவே ஜனங்கள் அவரவருக்கு ஏற்பட்ட தர்மங்களை உயர்வு தாழ்வு எண்ணமே இல்லாமல் பின்பற்ற வேண்டும். எல்லோருக்கும் தனதானிய சமிருத்தி ஆத்மசேமம் கிடைப்பதற்காக சிலரிடம் வேத சப்தம் இருந்தே ஆக வேண்டும். மற்ற தொழில்கள் பாரம்பரியமாக வருவதில் நன்மை இருப்பதாகவே வைத்துக் கொள்வோம். ஆனால் இந்த வேத ரட்சணம் என்ற தனி ஜீவிய கால தொழில் ஒன்று எதற்காக இருக்க வேண்டும் என்ற கேள்வியை ஆரம்பத்தில் எழுப்பினேன். இப்போது முடிக்கிற போது மற்ற எந்த தொழில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவை ஒன்றுக்கொன்று கலந்தாலும் கலக்காவிட்டாலும் வேத ரட்சணம் என்பதுதான் நிச்சயமாக ஒரு தனி தொழிலாக இருக்க வேண்டும் என்று ஏற்பட்டிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர்.